தமிழ், தெலுங்கு திரையுலகில் பிரபல கதாநாயகியாக உயர்ந்த ராஷ்மிகா மந்தானா நடிப்பில் அனிமல் இந்தி படம் வெளியாகி வசூல் வேட்டை நடத்தியது. தற்போது Pushpa two, Rainbow, the girl friend ஆகிய தெலுங்கு படங்களிலும் சாவா என்ற இந்தி படத்திலும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் ராஷ்மிகா பயணம் செய்த விமானம் விபத்திலிருந்து தப்பிய அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. படப்பிடிப்புக்காக ராஷ்மிகா மும்பையிலிருந்து ஹைதராபாத்துக்கு விமானத்தில் புறப்பட்டார். அவருடன் நடிகை சரத்தா தாஸ் உள்ளிட்டோரும் சென்றனர். இந்த விமானத்தில் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதை அடுத்து ஹைதராபாத் செல்லும் பயணத்திட்டம் மாற்றப்பட்டது. அந்த விமானம் மீண்டும் மும்பை திரும்பி அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதையடுத்து ராஷ்மிகா உள்ளிட்ட பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். இந்த எதிர்பாராத சம்பவத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இது குறித்து நூல் இழையில் மரணத்தில் இருந்து தப்பித்து விட்டோம் என பதிவிட்டு ராஷ்மிகா தனது புகைப்படங்களை சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.